ஈரோடு மாவட்டம் பவானி அருகே கரும்பு லாரி மீது பால் டேங்கர் லாரி நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் இரண்டு லாரியில் இருந்த ஓட்டுநர்களும் படுகாயமடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். விபத்தின் காரணமாக சாலையில் சரிந்த கரும்புகளால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கும்பகோணம் அருகே வட்டிப்பிள்ளை கோயில் ஸ்ரீராம் நகரில் பழைய மின்கம்பத்தை மாற்றி புதிய மின்கம்பத்தை நடும்போது எதிர்பாராவிதமான மின்சாரம் தாக்கியதில் இரு மின்வாரிய ஊழியர்கள் படுகாயமடைந்தனர். மின்கம்பம் நடும் பணியின் போது மின்சாரத்தை துண்டிக்காததே விபத்திற்கு காரணம் என கூறப்படுகிறது. மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். படுகாயமடைந்த சந்திரசேகர் மற்றும் சந்திரபோஸ் ஆகிய இருவரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோவை மாவட்டம் சிறுமுகை அருகே கூத்தாமண்டி வனப்பகுதியில் நோயால் அவதிப்பட்டு வரும் காட்டு யானைக்கு 7வது நாளாக தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வனப்பகுதிக்குள் செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வரும் யானையின் உடல் சூட்டை தணிக்க யானையின் உடல் மீது வனத்துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து வருகின்றனர். யானையின் உடலில் மேற்பகுதியில் காயங்கள் எதுவும் காணப்படவில்லை என்ற போதிலும் உள்ளுறுப்புகள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. தொடர்ந்து யானைக்கு உணவின் மூலம் மருந்து கொடுக்கப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.